ஆற்று அறவினைக் கழகம் முன்னெடுக்கும் நூல் அகம் ஒலிபெயர்ப்பு. நூல் மிர்தாதின் புத்தகம். அத்தியாயம் முப்பத்து நான்கு. தாய்க் கரு பற்றி.
அத்தியாயம் முப்பத்து நான்கு. தாய்க் கரு பற்றி. மிர்தாத். இந்த அமைதி பொழியும் இரவில் தாய் சினை கரு பற்றி சிந்திக்க வேண்டும். பிரபஞ்ச பெருவெளியும் அதில் உள்ள எல்லாமும் ஒரே ஒரு கரு. காலம் அதை மூடியிருக்கும் ஓடு, அதுதான் தாய்க்கரு. பூமியை காற்று சூழ்ந்திருப்பது போல அந்த கருவை பேரிறைவன் சூழ்ந்திருக்கிறான். வாழ்விற்கு உள்ளடங்காத, சொல்லுக்கடங்காத எல்லையற்ற பெரிய கடவுள். அந்த கருவுக்குள் பொதியப்பட்டிருப்பது வெளிப்பட போகும் கடவுள், நுண்கடவுள். இது வாழ்விற்கு அடங்கியது, எனினும் எல்லையற்றது, சொல்லுக்கு அடங்காதது. மனித அளவுகள் கொண்டு அளக்கலாகாது தாய்க்கரு. எனினும் அது வரம்பு கொண்டது. தன்னளவில் அது எல்லையற்றது அல்ல என்றாலும் அதை எல்லா பக்கங்களிலும் சூழ்ந்திருப்பது எல்லையில்லாமை. பிரபஞ்சத்தில் உள்ள எல்லா பொருள்களும் உயிர்களும் காலவெளி கருக்கள் அல்லாமல் வேறில்லை. அதே நுண்கடவுளை பொதிந்துள்ளவை அவை. ஆனால் வெவ்வேறாக வெளிப்படும் தளங்களில் உள்ளன. விலங்குகளில் உள்ள நுண்கடவுளை விட மனிதனுக்குள் உள்ள நுண்கடவுள் அதிகப்படியான கால வெளி விரிவாக்கம் கொண்டது. இந்த விலங்குகளுக்குள் உள்ள நுண் இறை செடி கொடிகளுக்குள் உள்ளதை விட விசாலமான விரிவாக்கம் கொண்டது. படைப்பின் அளவுகோல் அப்படிப்பட்டது. தோன்றியும் தோன்றாமலும் உள்ள சகல பொருள்களையும் உயிர்களையும் பிரதிநிதிப்படுத்தும் எண்ணற்ற கருமுட்டைகள் தாய் கருவுக்குள் ஓர் ஒழுங்குமுறைப்படி அமைந்துள்ளன. பெரிதாக விரிவடைவதற்குள் அதனை அடுத்துள்ள சிறியது அடங்கியுள்ளது. இவற்றின் இடையில் வெளி குறுக்கிடும்படி அமைந்துள்ளது. மிகச் சிறு வெளியாலும் மிகச்சிறு காலத்தாலும் சூழப்பட்டுள்ள சிறு மையக்கரு வரைக்கும் இவ்வாறே. பெரியதற்குள் அதை அடுத்துள்ள சிறியது என்னும்படி மிக மிக நுட்பமாக அமைந்துள்ளது.
ஒரு கருவுக்குள் இன்னொரு கரு, அந்த கருவுக்குள்ளும் இன்னொரு கரு என்றபடி அமைந்து மனித எண்ணிக்கைகளை எல்லாம் கடந்து ஒன்றுக்குள் ஒன்றாக அமைந்து பிரபஞ்சம் எனும் இறை எருவால் வளர்கின்றன என் தோழர்களே. என் சொற்கள் உமது மூளையில் மிக மிக வழுக்கி நழுவும் என்பதை நான் உணர்வேன். பரிபூரண புரிதலை நோக்கி மேலேறி செல்லும் ஏணியில் அந்த சொற்களை உறுதியான குறுக்கு சட்டங்களாக நான் ஆக்குவதில் மகிழ்ச்சி கொள்கிறேன். சொற்களை சார்ந்திராமல் உமது மனங்களை சார்ந்திருங்கள். இந்த மிர்தாத் நீங்கள் அடைய வேண்டிய உயரங்களையும் ஆழங்களையும் அகலங்களையும் சென்றடையச் செய்வான். அடிவானத்தை காட்டும் மின்வெட்டுக்களே சொற்கள். அடிவானத்தை அடைவதற்கான வழியல்ல அவை. அந்த அடிவானங்கள் கூட தோற்றமளிப்பது போல் வெகு தொலைவில் இருப்பவை அல்ல. அதனால் நான் உங்களிடம் கரு பற்றியும் கருக்கள் பற்றியும் பேரிறை பற்றியும் நுண் இறை பற்றியும் பேசும்போது சொற்களை பற்றி கொள்ளாமல் வீசும் மின்வெட்டுகளை பின்தொடருங்கள். உங்கள் தடுமாறும் காலடிகளுக்கு உதவும் வலிமை கொண்ட சிறகுகால சிறகுகளாக மட்டும் அந்த சொற்களை நீங்கள் கருதி கொள்ளலாம். உமது இயல்புகளையெல்லாம் இயற்கை அறிந்து கொள்ளும். கருவின் அடிப்படையில்தான் இயற்கை கட்டமைக்கப்பட்டுள்ளது என்பதை நீங்கள் உணரவில்லையா? சகல படைப்புகளின் ரகசியத்திற்கான திறவுகோல் அந்த கருவில்தான் இருக்கிறது. கருமுட்டைதான் உங்கள் தலை, உங்கள் இதயம், உங்கள் கண். கனியும் விதையும் கருமுட்டைதான். எல்லா உயிர்களிலும் அது ஒரு நீர்த்துளியாய் அடங்கியிருக்கிறது. வாழ்வின் சாரம் அது, நுண் இறை அது. பிரபஞ்சத்தின் எண்ணற்ற பாதைகளை அளந்து வெவ்வேறு தளங்களில் தன்னை வெளிப்படுத்திக் கொள்வதல்லவா அது? எல்லா உயிரும் இடைவிடாமல் அடைகாத்து குஞ்சு பொரித்த பின் அந்த கரு மீண்டு இன்னொரு கருவுக்குள் திரும்பிச் செல்கிறது அல்லவா? படைப்பின் இடைவிடாத தொடர்ச்சி நிச்சயமாக ஓர் அற்புதம்தான். தாய்க்கருவின் மேல் மட்டத்தில் இருந்து அதன் மையத்தை நோக்கி செல்கிறது வாழ்வின் ஊற்று. பிறகு அது மையத்தில் இருந்து தடையின்றி மேல் மேல்மட்டம் நோக்கி பாய்கின்றது. நுண்ணிறை கால வெளியில் விரிவடைந்து மையக்கரு ஒரு கருமுட்டையிலிருந்து இன்னொரு கருமுட்டைக்கு பாய்கிறது. கீழ்நிலை உயிரிலிருந்து மேல்நிலை உயிர் நோக்கி பாய்கிறது.
கீழ்நிலை உயிர் குறுகியும் மேல்நிலை உயிர் காலவெளியில் விரிவடைந்தும் உள்ளது. ஒரு கருவிலிருந்து இன்னொரு கருவிற்கு போகும் பாதையில் காலம் ஒரு கண் சிமிட்டும் நேரமாக அமைகிறது. சிலவற்றில் அது ஒரு யுகமாக அமைகிறது. தாய்க்கரு பிளக்கும் வரை இந்த இயக்கம் அப்படியே போய்கொண்டிருக்கையில் நுண் கடவுள் பெரிய கடவுளாக வெளிப்படும். இவ்வாறு வாழ்வு சுருள் அவிழும், வளரும், முன்னேறும். இவை மனிதர் குறிப்பிடுவது போல் அல்ல. மனிதருக்கு வளர்ச்சி என்பது நிறைய பொருள் குவிதல், முன்னேற்றம் என்பது முன்னால் போதல். உண்மையில் வளர்ச்சி என்பது கால வெளியின் அனைத்து அம்சங்களின் வளர்ச்சி, சூழ்ந்துள்ள அனைத்தின் வளர்ச்சி. முன்னேற்றம் என்பது சரிசமமாக எல்லா திசைகளிலும் விரிவடைவது, பக்கவாட்டிலும் மேலும் கீழுமாக. இறுதிநிலை வளர்ச்சி என்பது வெளியை கடந்து செல்வது. இறுதி முன்னேற்றம் என்பது காலத்தை கடந்து தாண்டி செல்வது. இவ்வாறான இயக்கத்தில் பெரிய கடவுள் கால வெளி பந்தங்களிலிருந்து விடுபட்டு சுதந்திரம் அடையும். அது ஒன்றுதான் தகுதி படைத்த சுதந்திரம். அதுதான் மனிதனுக்கு விதிக்கப்பட்டிருக்கும் விதி. துறவிகளே, இந்த சொற்களை நன்கு கவனியுங்கள். உங்களது இரத்தத்தில் இவை கலந்துவிட இவற்றை மகிழ்வுடன் ஏற்றுக்கொண்டு விட்டால் சகல பந்தங்களிலிருந்து நீங்களும் விடுதலை பெறுவீர்கள். இல்லையென்றால் மற்றவர் உங்களுக்கும் தங்களுக்கும் மேலும் அதிக விலங்குகளை பூட்டி விடுவார்கள். மிர்தாதை நீங்கள் புரிந்து கொண்டு விட்டால் நீங்கள் மற்றவர்களையும் புரிந்து கொள்ள செய்து விடுவீர்கள். மிர்தாத் உங்களை விடுதலை செய்து விடுவான். விடுதலை வேண்டுகிறவர்கள் அனைவரையும் நீங்கள் விடுதலை செய்து விடலாம். அதனால் இதை தெளிவாக புரியும்படி விளக்கப் போகிறேன். அது மனிதரை சென்று தொட வேண்டும். மனிதனுக்கு கீழ் நிலையிலுள்ள சகல நிலைப்பாடுகளும் கருமுட்டைகளால் மூடப்பட்டுள்ளன. எத்தனை வகையான தாவரங்கள் உள்ளனவோ அத்தனை வகையான கருமுட்டைகள் உள்ளன. வளர்ச்சி பெற்றவை வளர்ச்சி பெறாதவைகளை சூழ்ந்துள்ளன. புழு பூச்சிகள், மீன்கள், விலங்குகளிலும் இப்படித்தான். வளர்ச்சி பெற்ற கருக்கள் வளர்ச்சி பெறாதவற்றை உள்ளடக்கியுள்ளன. மையக்கரு வரையிலும் இப்படியேதான் மேல்நிலை கீழ்நிலை கருவை உள்ளடக்கியுள்ளன.
சாதாரண முட்டையில் மஞ்சள் கருவும் வெள்ளை கருவும் சத்துக்கள் பெற்று குஞ்சாக வெளிப்படுவது போலத்தான் எல்லா கருக்களும் செழுமை பெற்று உள்ளிருக்கும் நுண் கடவுளை வெளிப்படுத்துகின்றன. புதிதாக தோன்றும் ஒவ்வொரு கருவிற்குள்ளும் நுண்கடவுள் காலமும் வெளியும் உணவும் பெற்றுவிடுகிறது. தன் பிறப்பிற்கு காரணமான கருவிலிருந்து புதிய கரு சற்றே வேறுபட்டது. அதனால்தான் கால வெளியிலும் வேறுபாடு காணப்படுகிறது. வடிவற்று பரவும் ஆவியில் அவன் இறுகி நீர்ம வடிவம் பெறுகிறான். உலோகங்களில் அவன் திட்டவட்டமான வடிவும் உறுதியும் பெறுகிறான். அதே சமயம் உயிர் பண்பு இல்லாமல் இருக்கிறான். மேல்நிலை வடிவங்களில் உள்ள உயிர் துடிப்பு இவற்றில் இல்லை. காய்களில் அவன் வளரும் பண்பு பெற்றிருக்கிறான். பலவாக பெருகவும் உணரவும் கூட முடிகிறது. விலங்குகளில் அவனுக்கு உணர்தல், நகர்தல், இனப்பெருக்கம் ஆகிய பண்புகள் உள்ளன. நினைவும் சிந்தனையின் ஆரம்ப அம்சமும் உள்ளன. ஆனால் மனித நிலையில் ஓர் ஆளுமை பண்பும் ஆழ்ந்த சிந்தனை ஆற்றலும் தன்னை வெளிப்படுத்தும் சக்தியும் படைப்பாற்றலும் பெற்றுவிடுகிறான். கடவுளின் படைப்பாற்றலோடு மனிதனை ஒப்பிட்டால் கடவுளுடையது மாபெரும் கோயில், மனிதனது சீட்டுக்கட்டு கோபுரமான பிள்ளை விளையாட்டு. கடவுளது மாபெரும் கலை வல்லுநர் கட்டிய கோட்டை என்றாலும் மனிதனுக்கு படைப்பாற்றல் இருப்பதை குறைத்து மதிப்பிட முடியாது. ஒவ்வொரு மனிதனும் ஒரு தனி கருவாக ஆகிவிடுகிறான். குறைந்த அளவில் வெளிப்படும் கருவை சுற்றி வளரும் பெரிய அளவு கருவாக மைய கரு வரையிலும் உள்ள எல்லா வகை த விலங்கு தாவரங்களையும் உள்ளடக்கி இருக்கும் அது. மனித கருக்களுக்கு கீழ்நிலையில் உள்ளவை யாவும் உள்ளடக்கிய மேல்நிலை கருதான் வெற்றியாளன். மனிதருக்குள் உள்ள கரு அவர்களுக்குள் உள்ள கால வெளி அடிவான் அகலம் கொண்டே அளக்கப்படும். ஒவ்வொருவருடைய கால பிரக்ஞையில் அவனுடைய குழந்தை பருவம் முதல் நிகழ்காலம் வரை உள்ள காலம் மிகச் சிறியது. அவனுடைய அடிவான் வெளி அவனுடைய கண்ணுக்கு எட்டும் தூரம் மட்டுமே. இன்னொருவனுடைய அடிவானமோ புராதன காலத்தது, எதிர்காலமோ வெகு தொலைவில் இருப்பது. அதாவது அவன் கண்ணுக்கு எட்டாத அளவிட முடியாத தொலைவு கொண்டது.
மனிதர் இதழ் விரிந்து வெளிப்படுகையில் அவர்கள் பெறும் உணவும் இதே போலத்தான் வேறுபடும். ஆனால் அவர்களது செரிமான ஆற்றல் ஒரே மாதிரியாக இல்லை. ஏனென்றால் ஒவ்வொருவரும் ஒரே மாதிரியான கருவை ஒரே மாதிரியான கால வெளியில் அடைகாப்பதில்லை. அதனால்தான் கால வெளி விரிவில் வித்தியாசம் ஏற்படுகிறது. அதன் காரணமாகவே எந்த இரு மனிதரும் ஒரே மாதிரியான தோற்றம் பெறுவதில்லை. ஒரே மேசை மீது நிறைந்த செல்வம் பரப்பி வைக்கப்பட்டிருக்கிறது. எல்லா மனிதருக்கும் சமமாகவே. சிலர் தங்கத்தை எடுத்துக்கொள்கிறார்கள். சிலர் தங்கத்தின் ஒளியையும் அழகையும் கண்டு ரசிக்க மட்டுமே செய்கிறார்கள். இவர்கள் பசியாறுவர். தங்கத்தை எடுத்தவரோ பசி ஆறுவதே இல்லை. எப்போதும் பசித்தே இருப்பார்கள். ஒரு புள்ளிமானை பார்க்கிற வேட்டைக்காரன் அதை கொன்று தின்று பசியாறுகிறான். அதே மானை பார்க்கிற கவிஞன் வேட்டைக்காரனுக்கு சாத்தியப்படாத கனவை காண்கிறான். சிறகு விரித்து கால வெளியில் பறக்கிறான். மிக்காயன் சமாதத்துடன் மடாலயத்தில் வாழ்ந்து வரும் காலத்தில் கால வெளி பந்தத்தில் இருந்து விடுபட்டு சுதந்திர சிகரம் அடைய கனவு கண்டார். ஆனால் சமாதம் திடமாக அங்கே கால வெளியில் நங்கூரமிட்டு நொண்டியெடுத்து கொண்டிருந்தார். மிக்காயனும் சமாதமும் ஒருவர் முழங்கை மற்றவர் முழங்கையை தொட்டபடி அமர்ந்திருந்தாலும் மிக மிக இடைவெளியில் இருப்பவர்களே. மிக்காயனுக்குள் சமாதம் உண்டு. ஆனால் சமாதமுக்குள் மிக்காயன் இல்லை. அதனால் மிக்காயனால் சமாதத்தை புரிந்து கொள்ள முடியும். சமாதத்தால் மிக்காயனை புரிந்து கொள்ள முடியாது. வெற்றியாளனின் வாழ்வு மற்றவர் அனைவரின் வாழ்வை எல்லா பக்கங்களிலும் தொடும். அவனுக்குள் அனைவர் வாழ்வும் அடங்கியிருக்கும். ஆனால் எந்த சாதாரண மனிதனின் வாழ்வும் வெற்றியாளனின் வாழ்வில் ஒரு சிறு பகுதியை கூட தொட சக்தியற்றது. எளிய மனிதனுக்கு வெற்றியாளன் எளிய மனிதனாகவே காட்சியளிப்பான். உயர்நிலை மனிதனுக்கு அவன் உயர்நிலை மனிதனாக தோன்றுவான். ஆனால் வெற்றியாளனை இன்னொரு வெற்றியாளன் தவிர வேறு கீழ் மனிதர் எவராலும் தொட்டு உணர முடியாது. இந்த உலகில் வெற்றியாளனின் தனிமையும் இருப்பின் உணர்வும் தனித்து நிற்பதற்கு காரணம் இதுதான். அது உலகினால் உண்டாவதல்ல, அந்த வேறுபாட்டால் உண்டாவது.
நுண் இறை சிறைப்பட்டு கிடக்கக்கூடியது அன்று. அந்த சக்தி காலவெளி பந்தத்தில் இருந்து விடுபட்டு உயர புத்திசாலிக்குள் ஓயாமல் முயன்று கொண்டே இருக்கும். சாதாரண மனித நிலையிலிருந்து உயர்வதற்காக. கீழ்நிலை உயிர்களில் அதை உள்ளுணர்வு என்று குறிப்பிடுகிறோம். சாதாரண மனிதரில் அதை பகுத்தறிவு என்று குறிப்பிடுகிறோம். மேல்நிலை மனிதரில் அதை தீர்க்க தரிசனம் என்று குறிப்பிடுகிறோம். அந்த ஆற்றல் இவை எல்லாமும் தான், அதற்கு மேலும் தான். அந்த பெயரற்ற பேராற்றலுக்கு சிலர் சரியாகவே பெயர் சூட்டி இருக்கிறார்கள், புனித ஆவி என்று. ஆனால் இந்த மிர்தாத் அதை புனித புரிதலின் ஆத்மா என்று குறிப்பிடுகிறான். காலத்தின் மேல் ஓட்டை உடைத்து கொண்டு வெளியை கடந்த முதல் மனிதனை, முதல் மனிதகுமாரனை தேவகுமாரன் என்று குறிப்பிட்டது சரிதான். அவன் புரிந்து கொண்டு விட்ட அவனது தெய்வீக தன்மையை புனித ஆவி என்று அழைத்ததும் சரிதான். ஆனால் நீங்கள் எல்லாரும் கூட தேவகுமாரர்களே என்பது உறுதி. உமக்குள்ளும் புனித ஆவி உழைத்து கொண்டிருக்கிறது தனது வழியை தேடி. ஆம், அவனுடன் சேர்ந்து உழைக்கிறதே தவிர எதிராக உழைப்பதில்லை. கால கருமுட்டையை உடைத்து கொண்டு வெளி கடக்கும் வரை உங்களில் யாரும் தம்மை நானே கடவுள் என்று சொல்லக்கூடாது. அதற்கு மாறாக கடவுள் நான் தான் என்று சொல்லிக்கொள்ளலாம். இதை நன்றாக மனதில் பதித்திருந்தால் உமது மனதில் செருக்கு ஏற்படாது. வேதனை தரும் வீண் கற்பனைகள் உமது இதயங்களை கெடுக்க சக்தியற்று போகும். உமக்குள் உள்ள புனித ஆவிக்கு எதிராகவும் போராட்டம் நிகழாது. பெரும்பாலானவர்கள் புனித ஆவியின் செயல்களுக்கு எதிராக சென்று தமது இறுதி விடுதலையை தாமதம் செய்து விடுகிறார்கள். காலத்தை வெல்ல காலத்தை கொண்டே காலத்தோடு போரிட வேண்டும். வெளியை தோற்கடிக்க நீங்கள் வெளியை கொண்டே வெளியுடன் போரிட வேண்டும். இவற்றில் எந்த ஒன்றுக்கு நீங்கள் ஆதரவு அளித்தாலும் இரண்டிற்குமான கைதி ஆகிவிட நேரும். அப்புறம் நன்மை தீமைகளின் எல்லையற்ற சேட்டைகளுக்கு இடம் கொடுக்க வேண்டிய நிலை ஏற்பட்டுவிடும். தமது தலைவிதியை கண்டுகொண்டு அதை ஒழிக்க தவித்து முயற்சி மேற்கொண்டிருப்பவர்கள் காலத்தோடு கொஞ்சிக் கொண்டிருக்க மாட்டார்கள். வெளியில் காலடி பதித்து நடக்கவும் மாட்டார்கள்.
ஒரே ஒரு பிறவியில் யுகங்களை சுருட்டி மூடி எல்லையற்ற பெருவெளியை தீர்த்து கட்டி விடுவார்கள். மரணம் வந்து தமக்கு அடுத்திருக்கும் கருமுட்டைக்கு தம்மை எடுத்துச் செல்ல அவர்கள் அனுமதிக்க மாட்டார்கள். தம்மை மூடியுள்ள பல அடுக்கு மேலோடுகளையும் ஒரே சமயத்தில் தகர்த்தெறிய அவர்கள் தமது வாழ்வையே நம்பியிருப்பார்கள். அந்த வாழ்வு அதற்கு உதவும். எல்லாவற்றையும் நீங்கள் துறந்துவிட்டால் காலமும் வெளியும் உங்கள் மீது ஆதிக்கம் செலுத்தும் அதிகாரத்தை இழந்துவிடும். எந்த அளவுக்கு உடைமைகள் உள்ளனவோ அந்த அளவுக்கு நீங்கள் அடிமை. குறைவான உடைமை குறைவான அடிமை. நீங்கள் உடைமை கொள்ள வேண்டியவை உமது நம்பிக்கை, உமது அன்பு ஆகியவற்றை மட்டுமே. அத்துடன் புனித புரிதல் மூலமாக நீங்கள் விடுதலை பெறுவதற்கான தவிப்பையும் கூடத்தான்.